அவங்க நான் எல்லாரையும் போய் பார்த்தேன். அவங்க சொல்கிறது வந்து, அதாவது அந்த கூட்டத்துக்கு வந்தவங்கன்னு நான் ஹாஸ்பிட்டலில் பார்த்தவங்கல்ல ஒரு 3 பேர் மட்டும்தான் அந்த கூட்டத்தில் காக வந்திருக்காங்க. மற்றவங்க எல்லாமே அவங்கவுங்க வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற வழியாக அது, அதனால அவங்க அந்த ரூட்டில் வந்திருக்காங்க. சிலர் இந்த குழந்தைங்கள்லாம் வச்சுக்கிட்டு வந்தவங்க என்னன்னா, அந்த ரோட்லேயே சைடில் நிறைய சந்துகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 50லேருந்து 100 வீடுகள் இருக்குது, சின்ன சின்ன வீடுகள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து அவங்க குடியிருக்காங்க. அங்கே உள்ள ஜனங்களுக்கு வந்து என்ட்ரி வந்து அந்த ரோடு தான், அது வழியாக தான் அவங்க வெளில போகணும் வரணும். அந்த வழியாக நின்று வேடிக்கை பார்த்துருக்காங்க. அவங்க காம்பவுண்டுக்கிட்டே நின்று வேடிக்கை பார்த்துருக்காங்க. ஒரு செகண்டு வந்து மீட்டிங்லாம் முடிஞ்சதும் அவங்க சொன்னது, ஒரு செகண்டு வந்து லைட்டு கட்டாச்சான். அந்த லைட்டு கட்டாகி ஆன் பண்ணுறதுக்குள்ள திடீர்னு எல்லாரும் ஒருத்தங்க மேலே ஒருத்தங்க ஏறி மேலேருந்து இந்த கொட்டகையெல்லாம் சரிஞ்சு நிறைய கல்லெல்லாம் விழுந்ததுன்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் லைட் ஆஃப் ஆச்சு. ஆஃப் ஆகி ஆன் பண்ணுறதுக்குள்ளே ஒரு கண் மூடி திறக்கிறதுக்குள்ளே என்னென்னமோ நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு விதத்தில் பார்த்தாக்க இது நடந்திருக்கதே அவங்க சொல்கிறதுலேருந்து பார்க்கும்போது அது விசாரித்தாதான் நிறைய விஷயங்கள் வரும் தான்
மேடம் மேடம்
திமுக இதுல அரசியல் செய்துன்னு சொல்றாங்க.
நினைக்கிறேன்.
அது.
அது மட்டும் இல்லை, இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டியது, இந்த சம்பவம் வந்து கரூரில் நடந்தது. அதனால கொஞ்சம் சந்தேகம் இருக்கு.
மேடம் அதே போல இந்த ஏதாவது
அமைச்சர்
அது 1.5 வயசு குழந்த, 3 வயசு குழந்த.
கள்ளக்குறிச்சியில வந்து
நான் அவங்க வீட்டுக்கெல்லாம் போனேன். அப்போ தான் கொண்டு போய் பாடியை வச்சுட்டு வர்றாங்க. ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
இன்னொரு விஷயம்,
இந்த கள்ளக்குறிச்சி.
40 பேர் இது வரைக்கும் ஆயிருக்கு.
அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் காரணம்னு இணையதளத்திலையும் பரவிட்டு இருக்கு. அதுக்கான ஆதாரம் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நடந்திருக்கிறத பார்க்கும்போது, அவங்கெல்லாம் சொல்கிற அந்த வீட்டில் பாதிக்கப்பட்டவங்க சொல்கிறதையெல்லாம் பார்க்கும்போது, திரும்ப திரும்ப அவங்க சொல்கிறது எல்லாம் நல்லா போணுச்சுமா, லைட் ஆஃப் ஆச்சு.